வேலூர் மாவட்டத்தில் கள ஆய்வு மேற்கொள்வதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ரயில் மூலம் பயணம் மேற்கொண்டார். இந்நிலையில் தற்பொழுது அவர் ரோட் ஷோ நடத்தி வருவதை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். வாகனத்திலிருந்து இறங்கி நடந்தே செல்லும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு சாலையின் இருபுறமும் திரண்டிருக்கக்கூடிய பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். அண்மைச் செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரகாஷ் வழங்க கேட்கலாம். பிரகாஷ், வேலூரின் எந்த பகுதியிலிருந்து தற்பொழுது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த ரோட் ஷோவை நடத்தி வருகிறார்? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
சார் வணக்கம். 150 கோடியில் கட்டப்பட்டுள்ள அரசு பெண்கள் மருத்துவமனையை திறப்பதற்காக வேலூர் வந்தடைந்தார். அதற்கு முன்னதாக சரியாக 12:10 மணிக்கு காட்பாடி ரயில் நிலையத்தில் வந்திறங்கிய அவர் அங்கிருந்து மாவட்ட ஆட்சியர் அவருக்கு பூங்கொடுத்து வரவேற்க, அதன் பின்னால் அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரமுகர்கள் அனைவரும் அவருக்கு பூங்கொத்து மற்றும் புத்தகங்களை வழங்கினர். அதை பெற்றுக்கொண்ட அவர் அங்கிருந்து காரில் வழக்கம் போல் வருவது போன்று அவர் தன்னுடைய வாகனத்தில் காட்பாடி சாலை வழியாக, பிரதான சாலை வழியாக அவர் வேலூர் நோக்கி செல்லும் போது இருமருங்கிலும் பெண்கள், ஆண்கள் என கட்சிக்காரர்கள் மற்றும் பொதுமக்கள், மாணவர்கள் என உட்பட அனைவரும் நின்று அவருடைய வாகனத்தின் மீது மலர் தூவி அவருக்கு வரவேற்பு வழங்கினர். மேலும் காட்பாடி பகுதியில் துணை மேயர் சுனில்குமார் ஏற்பாடு செய்திருந்த ஒரு மிக பெரிய வரவேற்பு, முதல் வரவேற்பாக அதில் இரண்டு பக்கமும் இரண்டு யானைகள் நின்று அவரை வரவேற்பது போன்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி பிரம்மாண்டப்படுத்தி இருந்தார். அவரை தொடர்ந்து அங்கிருந்து அதே வழியாக, பாதை வழியாக அவர் வாகனத்தில் சென்று அனைத்து பகுதிகளிலும் இருமருங்கிலும் மக்கள் அதே போன்று அவர்களுக்கு மலர் தூவி வரவேற்பு செலுத்தினர். அங்கிருந்து அவர் ஒரு பகுதிக்கு காந்தி நகர் பகுதியில் வந்தபோது காந்தி நகரில் அவருக்கு அங்கிருந்த மாணவிகள் அவருக்கு தங்களுடைய கோரிக்கை மனுக்களையும் வாழ்த்து மடல்களையும் வழங்கினார். அவற்றை பெற்றுக்கொண்ட அவர் அவர்களுடைய கோரிக்கைகளை செய்வதாக வாக்களித்தார். பின்னர் அவர் புதிதாக பிறந்த குழந்தையை அவரிடம் கொடுத்து அவரிடம் வந்து ஆசீர்வாதம் பெற்றனர். அந்த குழந்தைக்கு பெயர் சூட்டும்படி கேட்டுக்கொண்டனர். அதன் பின் அங்கிருந்து நேராக சென்ற அவர் விருதம்பட்டு பகுதியிலே அங்கு அந்த தரையில் இறங்கி அவர் நடக்க ஆரம்பித்து விட்டார். அவருடன் சேர்ந்து பொதுமக்களும் இளைஞர் படையினரும் அவருடைய கட்சியை சேர்ந்தவர்களும் அவருடன் சேர்ந்து நடக்க துவங்கி இருக்கின்றனர். இந்த பகுதியில் எப்பொழுதுமே வந்து போக்குவரத்து இருக்கின்ற காரணத்தினால் அவர் வருகைக்காக போக்குவரத்துகள் நிறுத்தப்பட்டு சாலைகள் அமைதியாகவும் நேர்த்தியாகவும் அமைக்கப்பட்டிருந்தது. அவரை வரவேற்பதற்காக காத்த மக்கள் அவருடன் சேர்ந்து அவர் அருகிலே வந்து அவருக்கு புத்தாடைகளை வழங்குவதும் அவருக்கு அந்த சால்வைகளை வழங்குவதுமாக புத்தகங்களை வழங்குவதுமாக அவருக்கு ரொம்ப உற்சாகமாக நடந்து கொண்டிருக்கிறார் முதல்வர் அவர்கள். இருமருங்கிலும் நிற்கின்ற பொதுமக்கள் அவரை வரவேற்பதிலும் அவரிடம் செல்ஃபி எடுத்துக் கொள்வதிலும் முயற்சி எடுக்கின்றனர். சரியான பாதுகாப்புகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. 1500 காவலர்கள் வேலூர் மாவட்டத்தை இருந்தும் மற்ற மாவட்டங்களில் இருந்தும் 1500 காவலர்கள் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அதோடு அல்லாமல் முதல்வரின் தனி பாதுகாப்பு படையினரும் அவரிடம் அவருக்கு பாதுகாப்பாக வந்து கொண்டிருக்கிறார்.
பிரகாஷ், தகவலுக்கு நன்றி.